ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌசிகா. என் பதிவு எண் 321. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா இல்லை தர்மத்தின் வெற்றியா? ராவணன் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு அவங்களுக்கு கடும் தவம் செஞ்சு அவங்களின் அருளை பெற்றார். ஆனால் அவங்களோட ஆணவம்னால அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சது. ராவணன் மாரீசன் வந்து ராவணன் கிட்ட வந்து அவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ராவணன் வந்து கேட்காம ராவணனோட ஆணவம் தான் அங்கேயே ஜெயிச்சிச்சு. அதே மாதிரி ஜடாயு கிட்டேயும் வந்து ராவணன் ஆணவம் தான் ஜெயிச்சிச்சு. விபீஷணர் ராவணனோட தம்பி அவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, இந்த மாதிரி பண்ணுற தப்பு, சீதையை போய் ராமர்கிட்டயே விட்டுருங்க அப்படின்னு அவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ராவர் வந்து அதை கேட்கல. அங்கேயும் அவங்களோட ஆணவம் தான் ஜெயிச்சிச்சு. அதே மாதிரி அந்தகனன் வந்து அவ்வளோ அது சொல்லி பார்த்தாங்க, இந்த மாதிரி தேவியை வந்து விட்டுருங்க, இல்லாட்டி நீங்கள் உங்கள் உயிரை விட்டுருவீங்க அப்படின்னு அவ்வளோ சொல்லி பார்த்ததுக்கும் வந்து ராவணன் கேட்கல. அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஆணவம் தான் அங்கேயும் ஜெயிச்சிச்சு. கும்பகர்ணன் 6 மாதம் தூங்கிட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தோன்னே அவங்க வந்து ராவணன் கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி என்ன நீங்கள் சீதையை விடலையா, இதை நான் என்னன்னு சொல்கிறது, விதியின் செயல்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியும் வந்து ராவணன் வந்து கேட்கல. இவங்கெல்லாம் சொல்லியும் ராவணனோட மனைவி மண்டோதிரி வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சீதையை விட்டுருங்க, இதுக்கு இது வந்து நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கும் வந்து ராவணன் கேட்கல. அவங்களோட ஆணவம் தான் ஜெயிச்சிச்சு. இதெல்லாம் நடந்து கடைசியில் அவங்க யார் முன்னாடி போய் விட்டுச்சு? தர்மத்தின் சொரூபம் வேதத்தின் நாயகன் ராமபுராணி முன்னாடி போய் தான் அவங்க கடைசியில நின்னாங்க. கஜேந்திரன் வந்து ஆதி மூலமே என்னை காப்பாத்து அப்படி கூப்பிடும் போது ஓடி வந்து அருள் புரிந்தார் அன்பு கடல் நாராயணன். திருவுருவம் அவங்க, அப்புறம் கருணை கடல். அவங்க முகம் எப்பயுமே வந்து மலர்ந்த முகம் மாதிரி இருக்கும். இதை நாம ஏன் சொல்றோம்னா, ஏன்னா அவங்க வந்து அவங்க கோபத்தை வந்து அடக்கி ஆள்பவர். அவங்க ராமர் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக வந்து வாழ்ந்து காமிச்சிருக்காரு. ராமர் ராவணன் கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நீ இன்று போய் போருக்கு நாளை திருந்தி வா அப்படின்னு சொன்னாங்க. ராவணனுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, இது வந்து நாராயணன், நம்ம வந்து நாராயணன் கையில இறந்தா நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த நாள் வந்து போருக்கு வந்தாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து ஆணவம் தான் ஜெயிச்சிச்சு. ஆனால் தர்மத்துக்கு முன்னாடி ஆணவம் தோல்வி அடைஞ்சிருச்சு. ராவணனின் வீழ்ச்சி தர்மத்துக்கு வெற்றியா மாறிடுச்சு. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த பாகத்தில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.